ஈரோட்டில் ஜூன் பதினான்கு உலக இரத்த கொடையாளர் தினத்தை முன்னிட்டு மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஈரோட்டில் ஜூன் பதினான்கு உலக இரத்த கொடையாளர் தினத்தை முன்னிட்டு குருதி பற்றாக்குறை இல்லாத ஈரோடு என்ற இலக்கை நோக்கி ஈரோடு மாவட்ட இரத்த தான ஒருங்கிணைப்பாளர் கூட்டமைப்பு சார்பாக மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் கார்த்திகேயன் அவர்கள் வரவேற்றார். செயலாளர் கவியரசு அவர்கள் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சதீஷ்குமார், பொருளாளர் மோகன்ராம் முன்னிலையில் உலக இரத்தக் கொடையாளர் தின உறுதிமொழியை ஈரோடு விதைகள் குழு தலைவர் இளங்கோவன் வாசிக்க அனைவரும் உறுதியெடுத்தனர். அதன்பின் இப்பேரணியை ஈரோடு வடக்கு போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திருமதி சரண்யா அவர்களும், மணியன் மெடிக்கல் சென்டர் மருத்துவர் செந்தில்குமார் அவர்களும், மரம் பழனிசாமி அவர்களும் மற்றும் திமுக மாணவர் அணி மாநில துணைச் செயலாளர் வீரமணி அவர்களும் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்கள். இதில் பல்வேறு கல்லூரி சார்ந்த தேசிய மாணவர் படை மாணவர்கள், நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் மற்றும் ஈரோடு மாவட்ட இரத்த தான ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டமைப்பு சார்ந்த ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் இரத்தக் கொடையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்கள். பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தொடங்கி பசு பூங்காவில் நிறைவு பெற்றது. இறுதியாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் வேணுகோபால் நன்றியுரை கூறினார்.